இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா சோனாலிகா கம்பெனி தயாரிப்பான DI-47 RXங்கிற ஒரு 47 HP tractor வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். விற்பனைக்கு வந்திருக்க அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2023 வண்டி இது.
இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி.
குறைந்த நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 80% மேலே உள்ளது.
இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா ஒரு 47 HP வண்டி இது. வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, டியூவல் கிளச் உள்ளது, ரிவர்சிபிள் எம்பி ஃப்ளோ கலப்பை மாட்டக்கூடிய டிசிவி வால் வந்து கம்பெனி ஃபிட்டடாக உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நேற்று, அதாவது 24 ஜூன் 2025 நேற்று தான் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயிலு, உங்களுக்கு ஆயில் ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு மற்றும் கூலண்ட் ஆயில் எல்லாமே புதுசாக மாற்றிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு சேர் ஓடாத வண்டி, டெய்லர் ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்ட வண்டி இது. டிராக்டர் பொறுத்தளவுக்கு டயர் கண்டிஷன் ஒரு 40% உள்ளே உள்ளது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்தளவுக்கு பம்பர் உள்ளது, டாப் உள்ளது, ஊக் பெட்டும் உள்ளது, மூணையும் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சோனாலிகா டிராக்டர் பொறுத்தளவுக்கு காங்கேயத்துக்கு அருகில் உள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயத்துக்கு அருகில் உள்ளது. இந்த சோனாலிகா DX47ஓட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்கணும்னு விருப்பப்படுவோர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.